வணக்கம், welcome new subscribers, உங்களை நான் வாழ்த்துக்கிறேன். Thank you so much. இப்போ நான் உங்களுக்கு மிக்சரும் முறுக்கும் செய்கிறது எப்படி என்றதை செய்து காட்ட போகிறேன். அதற்கு வேண்டிய பொருட்களை பாருங்கள். இந்த கப்பால் ஒரு கப் கடலை மா எடுத்தேன் நான். அதே போல் ஒரு கப் அரிசி மா எடுத்தேன். வறுத்து ஓமம், சீரக மிளகு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். இது மிக்சர் செய்கிறதுக்கு மெல்லி அந்த இடியப்ப கண்ணால் அவிக்கிறதுக்கு. இங்கேயும் அதே போல தான் இதால் ஒரு கப் அரிசி மாவும் ஒரு கப் கோதுமை இந்த கடலை மாவும் போட்டேன். மற்றது மிளகாத்தூள், மஞ்சள் தூள், எள்ளு, சீரக மிளகாத்தூள் சகலதும் போட்டிருக்கிறேன். இப்போது நான் இதுக்கு எத்தனை கப் அவிச்ச கோதுமைமா போடுவோம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதால் ஒரு கப் தான் எடுத்தேன் நான் அரிசிமா, ஒரு கப் கடலைமா. அப்போ நான் இதால் அஞ்சு கப் கோதுமைமா எடுக்க போகிறேன். வடிவா கவனமாக பாருங்க. இந்த ஜக்கில் நான் உள்ளியும் பெருங்காயம் போட்டு அவிய விட்டேன் நான். ஆறட்டும். இதை இப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். முதலாவது நாங்கள் முறுக்கு செய்வோம். முறுக்குக்கு குழைப்போம். இப்போ நான் இதுக்குள்ள இந்த இது போட்டு வச்சேன்னா தானே இதுக்கு அரைவாசி விடுவோம், இதுக்கு அரைவாசி விடுவோம். பெருங்காயம் ஏன் போட்டதென்றால் இதுக்கு வந்து அந்த சரியான அந்த வாயு குணம் இருக்கும் கடலை மா இதுகளுக்கு. அப்போ நாங்கள் பெருங்காயம் கொஞ்சம் கலந்தமாக இருந்தால் அந்த வாயுவை குறைக்கத்தான் நீக்கத்தான் அந்த பெருங்காயம் போடுறது. இந்த முறுக்கு பெரும்பாலும் எல்லாருக்கும் பிடிக்கும். நான் முதலும் ஒரு வீடியோவில் போட்டேன், நான் இன்றைக்கும் போடுறேன். என்னடா நான் செய்கிறபடியாக நீங்கள் அதை தட்டி பார்க்குற பார்க்க இப்போ பார்க்கலாம். சில பேருக்கு கோது போல் வர்றது தானே இந்த முறுக்கு, இந்த மற்றது இந்த வெட்டு முறுக்குகள் அதாவது செய்யக்க அது ஏன் வரண்டா ஆக கொதி தண்ணி விட்டீங்கன்னா பொங்கி போடும். அப்போ முதல் நீங்கள் கொஞ்சம் கொதி தண்ணி விடுங்கோ. இப்படி என்ன போல் கொதி தண்ணி விட்டுட்டு பிறகு நீங்கள் இளஞ்சூட்டு தண்ணி விட வேணும்.
கொஞ்சம் அரிசி மா கலந்தது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குமென்றதுக்காக நான் அது கலக்கிறேன். நான் நீங்களும் கலவுங்க, கலந்தால் தான் முறுக்கு முறுக்காக இருக்கும். பாருங்க, இந்த பதத்துக்கு நீங்கள் எடுக்கணும். நல்லா பிசைந்து குழையுங்கோ. ஆக இறுக்கமாயம் இருக்கக்கூடாது, ஆக தண்ணியாயம் இருக்கக்கூடாது. நல்ல பதத்துக்கு வரணும். பாருங்க, நல்ல ஜெலோ கலரில் நல்ல அழகாக இருக்குது. இதானுங்க அந்த பதம். நாங்கள் மிக்சருக்கு குழைக்கிறேன். இதுவும் அப்படித்தானுங்க, வேறு அதில் வித்தியாசம் இல்லை. இதே அதே பதத்துக்கு எடுக்கணும். அதுக்கு ஒரு வித்தியாசம் என்னென்னா எள்ளு போட்டோம், அவ்வளோதான். இது மிக்சருக்கு மெல்லிய கண்ணால் நான் செய்ய போகிறோம், அதுக்காக எள்ளு போடல. இந்த மிக்சர் மாவும் ரெடி. ஓகே, நாங்கள் இப்போ இது கொஞ்சம் எண்ணெய் பூசி வைப்போம் காயாமல் இருக்கிறதுக்கு. இந்த சாடையாக இந்த உரலுக்கு நீங்கள் எண்ணெயை பூசி போட்டு பிழிஞ்சிங்கன்னா நல்லா. இப்போ பாருங்க, டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்குது. அதில் நான் இந்த ஸ்டார் எடுத்திருக்கிறேன். இதில் கொஞ்சம் பிழிஞ்சிட்டு பிறகு விரும்பினதை நான் எடுத்து பிழிவேன். ஸ்டாரில் பிழிஞ்சு பார்ப்போம். இப்போ பாருங்க, இதில் எல்லாம் நான் பிழிஞ்சு வச்சுக்கிறேன். நான் எல்லாத்தையும் இதை போட்டு எடுத்து உங்களுக்கு இது ஒரு நெருப்பை மிதமான நெருப்பில் வச்சு நீங்கள் பொரிக்கணும். ஆகலும் கூட எடுக்கக்கூடாது. ஒரு மூன்று நிமிஷம் போதும் நினைக்கிறேன். பார்ப்போம். ஒரு டின் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்குன்னு நான் அதை போட்டு காட்டுறேன். டின்னில் செய்கிறது ஈஸியாக இருக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்த ஷேப்புக்கு போவோம்.
இது சரியான ஈஸி. ஏன்னாண்டா அந்த ரவுண்டுக்கு கொண்டு ரவுண்ட் மண்டியில் சும்மா புளியெல்லாம் அடியப்பம் புளிஞ்ச மாதிரி புளிஞ்சு போடலாம். இது அடுத்த ட்ரிப் என்னது அந்த மாற்றிட்டேன் தானே. இந்த பாருங்க, இந்த மூன்று கண் தகடு இது அந்த சேம் ப்ராசஸ் தான் பாருங்க. இது ஒரு மூன்று நிமிஷம். இப்போ வந்து இது புது எண்ணெய் விடுவோம். அது எண்ணெய் இந்த இது முடிஞ்சுது, வேலை முடி முடிஞ்சுது. ஆனபடியாக நாங்கள் புது எண்ணெய் விட்டால் தான் இனி பொரிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட்டாக இருக்குது, இதை புளிவோம். வந்து இப்போ ரெண்டு நிமிஷம் பொரிச்சா காணும். இதுதான் பாதாம ஆறவும் நல்ல முறுமுரண்டு வருவார். இப்படியே நாங்கள் இதை புளிஞ்சு போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அடுத்தது கடலை இதுகளை பொரிக்க போகிறேன். உங்கள் கடலை பருப்பு ஊற வச்சேன் நான். மற்ற வெள்ளை கொண்டல் கடலை, இது கருப்பு ப்ரௌன் கொண்டல் கடலை, இதெல்லாம் ஊற வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் இது அந்த மிக்சருக்கு போட போகிறோம். பொரிச்சு தான் போட போகிறோம், மிக்சருக்கு போடையில் பொரிச்சு போட போகிறோம். கொஞ்சம் உள்ளி வெட்டி போடுவோம். இந்த கடலை கொ கொண்டல் கடலை வெள்ளை கடலை போட்டிருக்கிறேன். சில பேர் கேஷ்யூ மற்றது வேறு என்னென்னலாம் போடணும், மரவள்ளிக்கிழங்கு பொரியல் நான் எல்லாம் போட விரும்பலை, இவ்வளோ போதும். இனி ப்ரௌன் கடலையும் போட்டு பொரிக்க செய்யும். வடிகட்டும். நான் பொரிச்சுட்டேன்னா நான் கச்சான் வாங்க மறந்துட்டேன். வீட்டில் இருக்காக்கு முன்னிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். கச்சான் இல்லை, கச்சானையும் பொரிச்சு போட்டால் நல்லா இருக்கும். நீங்கள் நான் குட்டி குட்டியாக அந்த ஒவ்வொன்றா காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா தானே எப்படி செய்யணுமெண்டு.
அக்கா ஏன் இதுக்கு தூள் போடலைன்னு நீங்கள் கேட்பீங்க. சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றதால அவைக்கு உரைப்பு பிடிக்காது தானே, சும்மா தானே சாப்பிட்றத. ஆனபடியாக நான் உரைப்பு போடாமல் செய்திருக்கிறேன். நீங்கள் வேணுமெண்டா உரைப்பு போடுங்க, கச்சானை பொரித்து போடுங்க, அடுத்து அந்த மேனியோக் அதை சீவி பொரித்து போடுங்க. எப்படி இருக்குன்றதை நீங்கள் இதை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கடைசி காலம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு உலகம் முழுவதும் சரியான இதுகள். ஆகவே நீங்கள் ஆண்டவரை நேசித்து அவர் வழியிலே நடங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற மாத்திரமல்ல, பாதுகாப்ப தன்னுடைய சட்டை நிழல்லே பாதுகாத்துக் கொள்ளுவார். ஓகே, நான் இந்த சிந்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்டில் போடுங்க. God bless you. See you. Stay happy.